பரிசுத்த வேதாகமம் பழகிய ஏற்பாடு ஓசியா ஐந்தாம் அதிகாரம் ஆசாரியர்களே இதை கேளுங்கள் இஸ்ரவேல் வம்சத்தாரே கவனியுங்கள் ராஜாவின் வீட்டாரே கொடுங்கள் இந்த நியாய விசாரிப்பு உங்கள் மேல் செல்லும் நீங்கள் மிஸ்பாவில் கன்னியும் தாபோரின் மேல் விரிக்கப்பட்ட வளையுமானீர்கள் நெறி தவறினவர்கள் மிகுதியும் வதை செய்கிறார்கள் அவர்கள் எல்லாரையும் நான் தண்டிப்பேன் எப்பிராயிமை நான் அறிவேன் இஸ்ரவேல் எனக்கு மறைவானதல்ல எப்பிராயுமே இப்போது நீ சோரம் போனாயே இஸ்ரவேல் தீட்டுப்பட்டதே அவர்கள் தங்கள் தேவனிடத்துக்கு திரும்புவதற்கு தங்கள் கிரியைகளை சீர்திருத்தமாட்டார்கள் வேசித்தன ஆவி அவர்கள் உள்ளத்தில் இருக்கிறது கர்த்தரை அறியார்கள் இஸ்ரவேலின் அகந்தை அவர்கள் முகத்துக்கு முன்பாக சாட்சியிடுகிறது ஆகையால் இஸ்ரவேலும் எப்பிராகியுமும் தங்கள் அக்கிரமத்தினால் இடருண்டு விழுவார்கள் அவர்களோடே யூதாவும் இடருண்டு விழுவான் அவர்கள் கர்த்தரை தேடும்படி தங்கள் ஆடுகளோடும் தங்கள் மாடுகளோடும் போவார்கள் அவரை காணமாட்டார்கள் அவர் அவர்களை விட்டு விலகினார் கர்த்தருக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள் அந்நிய பிள்ளைகளை பெற்றார்கள் இப்போதும் ஒரு மாதத்துக்குள்ளாக அவர்கள் தங்கள் பங்குகளோடே பட்சிக்கப்படுவார்கள் கிபியாவிலே எக்காலத்தையும் ராமாவிலே பூரிகையையும் ஊதுங்கள் பெத்தாவேனிலே கதருங்கள் வெண்யமீனே உன்னை பின்தொடர்கிறார்கள் தண்டிப்பின் நாளிலே எப்பிராயின் பாலாவான் நிச்சயமாய் வரப்போகிறதை இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்குள்ளே அறிவிக்கிறேன் யூதாவின் பிரபுக்கள் எல்லைகளை ஒதுக்குகிறவர்களுக்கு ஒப்பானார்கள் அவர்கள் மேல் என் உக்கிர கோபத்தை தண்ணீரைப் போல ஊற்றுவேன் எப்பிராயும் தகாத கற்பனையை மனதார பின்பற்றி போனபடியால் அவன் ஒடுங்குண்டு நியாய விசாரணையில் நொறுக்கப்பட்டு போகிறான் நான் எப்பிராயுமுக்கு பொட்டரிப்பைப் போலவும் யூதாவின் வீட்டுக்கு உளுப்பைப் போலவும் இருப்பேன் எப்பிராயும் தன் வியாதியையும் யூதா தன் காயத்தையும் கண்டபோது எப்பிராயும் அசீரிய நண்டைக்குப் போய் யாரே பிராஜாவினிடத்தில் ஆளனுப்பினான் ஆனாலும் உங்களை குணமாக்கவும் உங்களில் இருக்கிற காயத்தை ஆற்றவும் அவனால் கூடாமற் போயிற்று நான் எப்பிராயமுக்கு சிங்கம் போலவும் யூதாவின் வம்சத்தாருக்கு பால சிங்கம் போலவும் இருப்பேன் நான் நானே பீறிவிட்டு போய்விடுவேன் தப்புவிப்பார் இல்லாமையால் எடுத்து போவேன் அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்துக்கு திரும்பி போய்விடுவேன் தங்கள் ஆபத்தில் என்னை கருத்தாய் தேடுவார்கள்